வணக்கம் நண்பர்களே, இது நிவியின் தமிழ் இனிது தமிழ் அரிது. கண்ணம்மா என் காதலியோட இரண்டாவது பாடலை இந்த வாரம் பார்க்கலாம். மாலை பொழுதில் ஒரு மேடை மிசையே வானையும் கடலினையும் நோக்கி இருந்தேன். மூளை கடலினைய வான வளையம் முத்தமிட்டே தழுவி முகிழ்த்தல் கண்டேன். நீல நெருக்கடியில் நெஞ்சு செலுத்தி நேரம் கழிவதிலும் நினைப்பின்றியே சால பல பல நற்பகற் கனவில் தன்னை மறந்தலயந்தன்னில் இருந்தேன். ஆங்க பொழுதிலின் பின்புறத்திலே ஆள் வந்து நின்றெனது கண் மறைக்கவே பாங்கினிற் கையிரண்டு தீண்டி அறிந்தேன். பட்டுடை வீசுகமழ் தன்னிலறிந்தேன். ஓங்கி வரும் மூவகை ஊற்றிலறிந்தேன். ஒட்டும் இரண்டுளத்தின் தட்டிலறிந்தேன். வாங்கி விடடி கையேடி கண்ணம்மா மாயமெவரிடத்தில் என்று மொழிந்தேன். சிரித்த ஒளியில் அவள் கைவிளக்கியே திரும்பி தழுவி என்ன செய்தி சொல் என்றேன். நெறித்த திரைகடலில் என்ன கண்டிட்டாய்? நீல விசும்பினிடை என்ன கண்டிட்டாய்? திரித்த நுரையினிடை என்ன கண்டிட்டாய்? சின்ன குமிழிகளில் என்ன கண்டிட்டாய்? பிரித்து பிரித்து நிதம் மேகமளந்தே பெற்ற நலங்கள் என்ன பேசுதி என்றாள். நெறித்த திரைகடலில் நின்முகம் கண்டேன். நீல விசும்பினிடை நின்முகம் கண்டேன். திரித்த நுரையினிடை நின்முகம் கண்டேன். சின்ன குமிழிகளில் நின்முகம் கண்டேன். பிரித்து பிரித்து நிதம் மேகமளந்தே பெற்றதுன் முகமன்றி பிரிதொன்றில்லை. சிரித்த ஒளியினுள் கைவிளக்கியே திரும்பித் தழுவியதில் நின்முகம் கண்டேன். இந்த பாடல் விளக்கம் ரொம்ப சுருக்கமாக பார்க்கலாம். கண்ணம்மா இந்த பாட்டில் பாரதியோட கண்ணை மறைச்சு இப்படி வானையும் கடலையும் மேகத்தையும் பார்க்கறதுனால என்ன தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாரதி இந்த வானத்துலேயும் மேகத்துலேயும் கடலிலும் எல்லாத்துலேயுமே உன் முகம்தான் தெரியுது அப்படின்னு சொல்லி அவர் கையை விலக்கி திரும்பி பார்க்குறேன், அதுலேயும் உன் முகம்தான் தெரியுதுன்னு அழகாக சொல்லியிருப்பார். மீண்டும் அடுத்த பாடலில் சந்திக்கலாம்.